பொம்மிஸ்தா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தமன்னாவும் ரகுவரனும் தனித்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. போன வருஷம் இதே மாதம் வந்து சூப்பரான ஒரு விஷயம் வந்து பண்ணோம், ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொம்மியை அமுச்சு வச்சோமே, நீயே நான் சாவித்ரி மனோ எல்லாரும் வந்து இது மாதிரி பண்ணோமே அப்படின்னு சொல்கிறாங்க. தவமணிலேருந்து என்ன தவமணி மட்டும் போயிட்டா மற்ற நம்ம எல்லாருமே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறத நம்ம பத்மநாபன் வந்து யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க. என்னது இவங்க தான் இது மாதிரி பண்ணாங்களா, அட பாவிங்களா, இவங்கள போய் நல்லவங்க நினச்சிட்டு இருந்தேன், இல்லாட்டி என் பையனும் சித்தார்த்தும் நல்லபடியாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, இத்தனை நாளாக இவங்கள போய் நல்லவங்க நினச்சிட்டு இருந்தோமேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தமன்னா வந்து இந்த வாட்டி நம்ம அதுக்கும் மேலே ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறோம், என்னடா அது இன்னும் என்னடா செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ராணியும் சித்தார்த்தையும் சேர்த்து வந்து அமுச்சு வைக்க போகிறோம், அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து பண்ணி வச்சாச்சுங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கருப்புங்கிற ஒரு ரவுடியை வச்சு தான் நம்ம இது மாதிரி திட்டம் போட்டிருக்கோம். அவன் ஒரு வாட்டி சொதப்பிட்டான், இப்போ அடுத்த வாட்டி சொதப்பெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவன் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக வந்து பண்ணி முடிச்சிருவான்னு சொன்னோன்னே பத்மநாபன் வந்து மாதம் வந்து அந்த இடத்துல டேய் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, ராணியை வந்து அமுச்சு வைக்கலான்னு திட்டம் போடுறீங்க, ஆல்ரெடி வந்து பொம்மியை நீங்கள் தான் திட்டம் போட்டு இது மாதிரி பண்ணியிருக்கீங்களா, என்னடா இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, இப்போ ராணியையும் சித்தார்த்தையும் வாழ விடக்கூடாதுன்னு சொல்லி அமுச்சு வைக்கலான்னு திட்டம் போடுறீங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், உங்கள் முகத்திரியை கிழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்னடா உங்கள் அப்பா வந்து ரகுவரன்ட்டியும் தமிழ்நாட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, சரி என்ன ஏதுன்னு பார்க்கலாம், உங்கள் அப்பா திருந்தனது திருந்தினாரு இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லி மாடிக்கு வந்து வேக வேகமாக வராங்க. என்னங்க பிரச்சனை? ரகுவரனும் தமன்னா கிட்ட எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? சாவித்திரி உன்னோட முகத்திரையெல்லாம் கிழிஞ்சிருச்சு, என்னையும் நினச்சிட்டு இருக்க உன் மனசுல நீ இவ்வளோ பெரிய வில்லியா இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, நீ வந்ததுலேருந்தான் பொம்மிக்கு மிகப்பெரிய அநியாயம் வந்து நடந்திருக்கு, உன்னை போய் இந்த வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்தான் பாரு, என் புத்தியை செருப்பால் அடிக்கணும். ஆல்ரெடி அன்னலட்சுமி அப்பயே சொன்னான் உங்களுக்கு என் அருமைலாம் புரியாதுங்க, வயசான காலத்தில் எல்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொன்னா, அதுபடியே தான் நடந்திருக்கு. ச்சே இப்படி ஒரு கேவலமான விஷயத்த வந்து பண்ணிட்டேனே, அன்னலட்சுமி மன்னிச்சிருமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இப்பயே அவங்க முகத்திரையெல்லாம் கிழிக்கிறேன், என்னடா அவங்க அப்பா எல்லாட்டையும் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா நம்ம இப்பயே வந்து உள்ளே போக வேண்டியதான், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து குடுக்குடுன்னு வந்து நம்ம பத்மநாபன் வந்து த அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்க. அதாவது தெய்வநாயகத்தை தாத்தா வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீட்டில் யாருமே இல்லை போல இருக்குது, கோயிலுக்கெல்லாம் வந்து போயிருக்காங்க. சித்தார்த்தும் நம்ம ராணியும் நிம்மதியாக வந்து இருக்கணும், சித்தார்த் வந்து மனசளவில் வந்து ஏற்றுக்கணும் ராணியேங்கிற மாதிரி கோயிலில் வந்து பூஜை பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. இது நம்ம பத்மநாபனுக்கு வந்து தெரியாது. அப்பா வாங்க வாங்கங்கிற மாதிரி கீழே வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரும் வரமாட்டாங்களா, நான் கேள்விப்பட்ட விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது கீழே மட்டும் எல்லாட்டையும் சொன்னார், அப்புறம் அவ்வளோதான், இப்போ என்ன பண்ணுறது அத்தை நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், சரி அவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, எப்போதும் நீங்கள் என் பக்கம் தானே இருந்தீங்க, அதுக்குன்னு என் புள்ளைய வந்து அமுச்சு வைக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒட்டுமொத்த சொத்தும் நம்ம மனோக்கு வரும்ல அப்படின்னு உச்சகட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க நம்ம சாவித்திரி. என்னங்க சொல்ல வரீங்க, கடைசியாக உங்கள் முடிவை வந்து கேட்டுக்கணும், இல்லாட்டி என்ன ஏதாவது பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லும்போது நான் இந்த விஷயத்த சித்தார்த்துக்கிட்டையும் ராணிக்கிட்டையும் சொல்லி இதுக்கு பின்னாடி சதி திட்டம் போட்டது நீங்கள் தான், உன் முகத்திரையை வந்து அவன் கேட்பான், அது மட்டும் இல்லாமல் சித்தார்த்துக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியேன் பொம்மையை அமுச்சு வச்சது நீ தானே, அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மநாபன் அப்பன்னு பார்த்து, ஏய் மனோ இனிமேட்டு இதெல்லாம் சரி வராதுன்னு சொன்னோன்னே ஏதோ ஒரு கட்டை இருக்கு போல இருக்குது, அதை வச்சு இந்த மாதிரி பண்ணிடுறாங்க பத்மநாபனை. இருந்தாலும் சிங்கம் போல இருந்து அந்த கட்டையை வந்து பிடிச்சி தூக்கி விட்டு எறிகிறாங்க. என்னடா ஒரு அடி அடிச்சிட்டா நான் கீழே சாஞ்சிருவேன்னு நினச்சியா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராசா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம பத்மநாபன். வர கோவத்துக்கு இந்த கட்டையை வச்சு எல்லாரையும் வந்து அமுச்சு வச்சிருப்பேன், மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தலையில தூக்கி வச்சு ரகுவராவனை இந்த வீட்லேயே வந்து தங்க வச்சா நீ இப்படியெல்லாம் காரியம் பண்ணியிருக்கியோ, சித்தார்த் ஊர்லேருந்து வரதான் போகிறான், உங்கள் எல்லாரையும் வந்து சுளுக்கெடுக்க தான் போகிறான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அந்த இடத்துல இப்போது எதுவும் பண்ண முடியாது, மாமா ஆஃப் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், என்ன பண்ணலாம், அவரோட முடிவை அவரே தேடிக்கிறாரு, நம்ம எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து நாலஞ்சு பேர்கிட்ட வந்து ஃபோன் அடித்து ஏதாவது ஒன்று சிறப்பாக வந்து பண்ணணுங்கிற மாதிரி பத்மநாபனை அனுப்பிச்சு வைக்கணும்னு திட்டம் போடுற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாசா வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.